ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்த ஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியின் ஐம்பத்தி எட்டாவது அலை, ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். இது வரைக்கும் வரிசையாக கண்களின் வர்ணனையாக வந்து இப்போ கண்கள் முடிஞ்சு காதுகளின் மடல்கள் இருக்க அந்த பகுதியை இந்த ஸ்லோகத்துல ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். இந்த பகுதியை பாளி அப்படின்னு சொல்றாங்க. பாளி யுகலம்னா ரெண்டு கண்களுக்கும் ரெண்டு காதுகளுக்கும் நடுவுல அந்த ஒரு இருக்கக்கூடிய பகுதி, அல்லது காதின் மடல்கள் அப்படின்னும் எடுத்துக்கலாம். காது மடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மடல்களை சுத்தி ஒரு அணிகலன் போட்டிருக்கா. நம்ம அந்த காது ஓரம் பூரா வர ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நகை போட்டுப்போம் இல்லையா, அது மாதிரி ஒன்று தேவி போட்டிருக்கா. அந்த பகுதியை பத்தினது தான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொருளை பார்க்கலாம். அராளந்தே பாலியுகலமகராஜன்யதனயே ந கேஷாமாதத்தே குசுமசரகோதண்டகுதுகம் திரश्चीनो யத்ர ஸ்ரவணபதமுல்லங்க்ய விலசன் அபாங்கவ்யாசங்கஹ திசதி சரசந்தானதிஷணாம். இது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை, பதங்களின் பொருளை பார்த்தோம்னா, அகராஜன்ய தனையே மலையரசனின் மகளே அப்படின்னு கூப்பிட்டு, தே உன்னுடைய அராளம் அப்படி வளைந்து இருக்கக்கூடிய பாளி யுகலம், அந்த காது மடல்கள்ல போட்டிருக்கக்கூடிய அந்த பாளிங்கிற அணிகலன் எப்படி இருக்குன்னா குசுமசர கோதண்ட குத்துக்கம். குசுமம்னா பூக்கள், பூக்களை அம்பாக கொண்ட அந்த மன்மதனுடைய வில்லோ அப்படிங்கிற வியப்பை கேஷாம் ந ஆதத்தே யாருக்குத்தான் ஏற்படுத்தாது அப்படின்னு கேட்கிறார். எத்திர எங்கு ஸ்ரவணபதம் உல்லங்கிய அந்த காது வரை இருக்கு இல்லையா, அதை தாண்டி திரஸ்சீன விலசன் குறுக்கே செல்வதாக தோன்றுகிற அந்த அபாங்க வியாசங்கக அந்த கடைக்கண்ணினுடைய தொடர்பு இருக்கே அது சரசந்தான திஷணாம் அம்பை அவன் பொருத்துகிறான் மன்மதன் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக்சுவலா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப எளிமையானது. இந்த காது மடல் இருக்கு இல்லையா, அந்த காது மடலை அப்படியே ஒட்டி இருக்கிற மாதிரியான ஒரு அணிகலன் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, காது இங்க மேல இருந்து ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும். அது எங்க ஃபிக்ஸ் பண்ணி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த காது மடல் முடியிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களா, இல்லை மேலே ஏதாவது ஹூக் இருக்குமா தெரியல. அப்படி ஒரு வளைவா இருக்கும், அப்படி ஒரு நகையை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த நகையை பத்தினது. அது எப்படி இருக்குன்னா ஒரு மன்மதனுடைய அம்போ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கான், மன்மதனுடைய வில்லோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி. வில் எப்படி இருக்கு, வில் மாதிரியே அந்த காது ஓரம் வளைஞ்சிருக்கு, அங்க ஒரு நகை போட்டிருக்கா. இப்போ கண்ணு எப்படி இருக்கு, கண்ணு வந்து காது வரைக்கும் நீண்ட கண்கள் இல்லையா, அது சில நேரங்கள்ல காதுகளை தாண்டி வரைக்கும் வருதான். அப்படி வர்றப்ப பார்த்தா இந்த வில்லுல அம்பை பூட்டி யாரோ இழுத்து அப்படி போ போடுறதுக்கு ரெடியா வச்சிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கண்ணு வந்து இப்படி குறுக்க இருக்கு, இந்த அம்பு வந்து இந்த வில்லு எப்படி இருக்கு, காது காது இப்படி வெர்டிக்கலா இருக்கு, இந்த கண்ணு வந்து இப்படி ஹரிசான்டலா இருக்கிறதுனால நல்லா நீளமா அந்த நகை வர நகையை தொடுற வரைக்கும் வருது, அந்த காது ஓரத்தை தொடுற வரைக்கும் கண்ணு நீளமா வருதான். அப்படி வர்றப்ப எப்படி இருக்குன்னா அந்த கண்ணு அப்படி நடுவுல இருக்கிற அம்புன்னு வச்சுக்கிட்டோம்னா மன்மதன் அதை கடைசி வரைக்கும் இழுத்து போடுறதுக்கு ரெடியா வச்சிருக்கானோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு தான் தோணாது அப்படின்னு ஆச்சாரியார் சொல்றார். அந்த காது மடல்கள் தான் இங்க பாளி யுகலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ரெண்டு பகுதி. அந்த மடல்கள்ல இருக்கக்கூடிய அணிகலனா இல்ல அந்த மடலே அப்படி இருக்கா அப்படிங்கிறது நம்மளுடைய கற்பனையில தான் நம்ம முடிவு பண்ணிக்கணும். இந்த ப இந்த ஸ்லோகத்தின் பொருளை சொல்றேன். பர்வதராஜகுமாரியே, உன்னுடைய காதுக்கு ஓரத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த காது மடல்களில் அணிந்திருக்கக்கூடிய அந்த நகையானது, அந்த ரெண்டும் புஷ்பங்களை பானங்களாக உடையவனான மன்மதனுடைய வில்லோ என்கிற எண்ணத்தை யாருக்குத்தான் ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த பகுதி வரை நீண்டு இருக்கக்கூடிய உன்னுடைய கடைக்கண்ணானது வில்லில் பூட்டிய அம்பு போன்ற தோற்றத்தை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்றார். இப்போ காதை வந்து வில்லாகவும், காது மடல்கள் ஓரத்தை வில்லாகவும், கண்ணை வந்து அதுல பூட்டி இருக்கக்கூடிய அம்பாகவும், அதை நல்ல டெம்பரை இழுத்து விடுறதுக்கு மன்மதன் ரெடியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரியுமான ஒரு கற்பனை தேவியினுடைய காதுகளையும் கண்களையும் சம்பந்தப்படுத்தி வரக்கூடிய இந்த slogam.
இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்லிட்டு இன்னைக்கு நான் முடிக்கிறேன். பர்வதராஜகுமாரியே, உன்னுடைய காது மடல்களில் நீ அணிந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு அணிகலன்களும் வளைந்து இருக்கக்கூடியதை பார்த்தா புஷ்பங்களை பானங்களாக உடைய மன்மதனுடைய வில்லோ என்கிற எண்ணத்தை யாருக்குத்தான் ஏற்படுத்தாது. அந்த பகுதியில் வரை கடைக்கண் பார்வை ஊடுருவி பாய்வது அந்த வில்லில் பூட்டிய அம்பு தொடுக்கப்பட்டு உள்ளது என்கிற தோற்றத்தை உண்டாக்குகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்ய லஹரியின் ஐம்பத்து ஒன்பதாவது அலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். தேவியின் முக சௌந்தரியத்தின் வர்ணனை. ஸ்ரீ மாத்ரே நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.